பார்த்தீங்கன்னாக்கா உழவர்கள் எல்லாருக்குமே தெரியும், ஈஸியாக செய்யக்கூடிய இடுபொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மீனமிலம். இப்போ பரவலாக வந்து ஊருக்கு 2 பேர் 3 பேருங்கிற அளவுக்கு வந்து எல்லா கிராமத்துலேயுமே வந்து மீனமிலம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மீனமிலம் வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மீனோட கழிவு இல்லாட்டினாக்கா மீன், அது மட்டும் இல்லாத என்னன்னு கேட்டிங்கனாக்கா அது ரெண்டும் தான் தேவை. ஒரு 10 கிலோ மீனுக்கு வந்து 12 கிலோ நாட்டு சர்க்கரை. பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தாக்கா 10 கிலோ மீனுக்கு 10 கிலோ நாட்டு சர்க்கரை இருந்தால் போதும் அப்படிம்பாங்க. நம்ம அந்த அளவில் சதவீத அளவில் நம்ம பயன்படுத்துகிறப்ப சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு அது கூலாக மாற மாட்டேங்குது. அப்போ ஒரு 2 கிலோ சேர்த்து நம்ம போட்டோம்னாக்கா சீக்கிரமாக வந்து ஒரு 40 நாளில் வந்து அந்த மீனமிலம் வந்து ரெடியாக பஞ்சகவ்யா மாதிரி என்ன சொல்கிறது பழனி பஞ்சாமிர்தம் மாதிரி கொல கொலன்னு வந்துடும். அதை வந்து நம்ம ஒரு மெலிசான வலைகள், காய்கறி வடிகட்டக்கூடிய வலைகள், அப்படி இல்லைனாக்கா இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து சில்வர் வலையெல்லாம் நிறையா இருக்குது. அது மாதிரியான வலைகளை வாங்கி நம்ம வடிகட்டி எடுத்து பயன்படுத்தலாம். மீனமிலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வச்சுருந்தா கூட அதோட தன்மை வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட மாறாது. இப்போ பஞ்சகவ்யாவோ மற்ற மற்ற இடுபொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 மாதம் தான் வச்சுக்கலாம். மீனமிலத்தை பொறுத்த வரைக்கும் 2 வருஷம் ஆனாலும் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதோட தன்மை வந்து கொஞ்சம் கூட மாறாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீன் வந்து உங்களுக்கு கூழ் ஆனதுக்கு அப்புறம் அது வந்து மீனோட சுமல் நம்மளுக்கு வரவே வராது. அங்கே என்ன சுமல் வரும் அப்படின்னு வாசனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மாம்பழத்தோட வாசனை தான் அந்த மீனமிலத்தில் வரும். இதை வச்சு நம்ம பயிருக்கு ஸ்ப்ரே பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இது வந்து மீன் அமினோ அமிலம்னு சொல்லுவோம். இது ஒரு வகையான இயற்கை வெளியில் கிடைக்கக்கூடிய ஆசிட்டு தான் இது. இதை பயன்படுத்துகிறப்ப ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். இது வந்து காய்கறி செடிகள், அப்புறம் வந்து சின்ன சின்ன செடிகளாக இருக்கிறப்ப ஒரு 10 லிட்டருக்கு 20 மில்லி மட்டும் போதுமானது, அதுக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. அதுவே வந்து இப்போ நம்ம பருத்திலையோ இல்லை நெல் வயலில் வந்து முழங்கால் அளவுக்கு பயிர் வந்துடுச்சு அப்படின்னாக்கா வந்து ஒரு 50 மில்லிலேருந்து 100 மில்லி வரைக்கும் பயன்படுத்தலாம். நீங்கள் சின்ன செடியாக இருக்கிறப்ப வந்து ஒரு 50 மில்லி 100 மில்லி நீங்கள் வந்து இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கா அந்த செடி வந்து கருகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால வந்து மீனமிலம் நீங்கள் பயன்படுத்துகிறப்ப வந்து அனுபவம் உள்ள விவசாயிகளை நீங்கள் கேட்டுக்கிட்டு அதன் மூலமாக வந்து நம்ம வந்து மீனமிலத்தை பயன்படுத்திக்கிறது வந்து ரொம்பவும் சிறந்தது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.